எந்திரிச்சோடா தாயே, நல்ல வார்த்தை. உனக்காக தானே வந்திருக்க, உடலுக்காக தானே கேட்டு வந்திருக்க. உடலை சரி பண்ணி கொடுக்கணுமா? உடலில் யார் இருக்காங்கன்னு பார்க்கணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
பார்க்கணுமா? உடலையும் சரி பண்ணி கொடுத்துருவோம். பிள்ளைய ஆரோக்கியமாக்கி கொடுத்துருவோம்டா, மாற்றி கொடுத்துருவோம். பிள்ளை நல்ல வார்த்தை அரண்டு இருக்க மாதிரி இருக்குது. அதே போல் நல்ல வார்த்தை உடல்லையும் அடி பாதிப்பு இருக்குடா. சரியாக்கி கொடுத்துருவோமா?
சரியாக இருக்குது.
சரியாக்கி கொடுத்துருவோம். அதே போல் பிள்ளைக்கு நல்லதும் நடத்தி கொடுக்கணுமா?
ஆமாம் சாமி, நல்லது.
சரி, நல்ல வார்த்தை கேட்ட பிள்ளை அதாவது ஒரு நாள் கூட நிம்மதியாகவே இல்லை. ஒரு நாள் கூட நிம்மதியாகவே இல்லை. அதாவது பார்க்கத்தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, ஆனால் ஒரு நாள் கூட தூக்கம்ன்றது கூட சரியா இல்லை. எதுக்கெடுத்தாலும் பாதிப்பு, எதுக்கெடுத்தாலும் அரண்ட மாதிரி, சாப்பாடு கூட முழுமையாக இல்லை. சொல்ற வார்த்தை புரியா? சரியாக்கிடுவோம்.
ஆமாம் சாமி.
சரிதானா?
சரி சாமி.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மருதையிலேருந்து வரேன்.
இந்த புறாமா இதை வீட்டுக்கு போன உடனே உன் தலையில் வச்சு ஒரு சூடத்தை ஏற்றணும். செய்வியா? உன் தலையில் வச்சு சூடம் ஏற்றணும். வீட்டுக்கு போன உடனே வீட்டுக்கு முன்னால் வாசல் ரெண்டு யார் கூட்டுறது?
இந்த நாகதானே.
நல்லா வார்த்தை கேட்டணும். வீட்டு வாசலில் தலையில் வச்சு சூடம் ஏற்றணும். ஏற்றிட்டு கால் வரை இப்படி கொண்டு வந்துட்டு காலால் நசுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போக சொல்லு. மறந்துடக்கூடாது.
போகும்போதே சாமி.
போகும்போதே வீட்டு வாசலில் நின்றுட்டு இதை தலையில் வச்சு சூடத்தை ஏற்றிட்டு காலால் வரையும் கொண்டு வந்துட்டு காலால் நசுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போங்க.
ம்.
சரியா? இதை புடுறா மகளே. இதை சாப்பிட்றதுலேயும் குடிக்கிறதே பயன்படுத்தணும். 5 பங்கா எடுத்துக்க, 5 பங்கா எடுத்துக்கிறணும். மறந்துடக்கூடாது ராத்தா. 5 நாளைக்கு சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதையும் பயன்படுத்தணும். ஏதாவது ஒரு வேலையில், ஏதாவது ஒரு வேலையில் தனி கொடுங்க. எந்த குறையும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கொடுக்குறேன். சரியா? சரியா மகளே? இதை பிடி, இதை விடாமல் விளக்கு போடு. மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க, விடாமல் விளக்கு போடு. இதுக்கு முன்னால் வேற என்ன செஞ்சு கொடுக்கணும் அந்த பிள்ளைக்கு?
பதறி பதறி எந்திரிக்குது சாமி முதல்ல.
அதை நான் தான் சொல்லிட்டேனே முதல்லயே.
ம்.
தூக்கம் கிடையாது, உடல் நிம்மதி இல்லை, அது சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஓ, உங்களுக்கு நான் எதுவுமே செய்யாமல் வந்து சரியாக்கிட்டேன்னு சொல்கிறீங்களா?
இல்லை.
அப்படியா? சரி தானா?
ஆமாம் சாமி.
சரி தானா?
திருமணம் எப்போ நடக்கும்?
நான் நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டேனே, அதை நான் இப்போ சொல்லுவேன். சரியா? நீ விடாமல் விளக்கு போட சொல்லியிருக்கேன்.
சரி.
உன்னை மறந்துடக்கூடாது. உடனே விடாமல் விளக்கு போட சொல்லியிருக்கேன். நல்ல வார்த்தைகிட்ட ஒரு 5 மாதம் பொறுத்துக்குங்க, அவசரம் வேண்டாம்.
ம்.
சரியா? ஒரு 5 மாதம் பொறுத்துக்குங்க, முடிச்சு கொடுத்துருவோம்.
சரி சரி.
சரிதானா? போயிட்டு வா.
இந்த பையன் தான் முதல்ல
அது சரியாயிரும் முறை. ஐயா ஐயா அப்பா என்ன சொன்னதை செஞ்சுங்க, சரியா போகும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நீ உள்ளே வர்றதுக்கு முன்னே உள்ளே வந்தப்போ நீ பார்த்துருப்ப. 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி போன வெள்ளிக்கிழமை வந்துட்டு போச்சு. ரொம்ப அரண்டு போய் ரொம்ப பயந்து போய் வந்துச்சு. செத்துருவேன் செத்துருவேன்னு சொல்லுச்சு.
கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு
ஏன்னா இந்த இன்னைக்கு நல்லா வந்துட்டு சொல்லிட்டு தான் போகுது, நான் நல்லா ஆயிட்டேன், சரியாயிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் சாப்பாடு எடுக்க மாட்டேன், கொஞ்சம் இதாக இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு இப்போ சரியாயிடும். பயப்பட தேவையில்ல. சரியாடா மகளே, போயிட்டு. ஏ நல்ல வார்த்தை கேட்டிருந்தா.
சரிங்க சார்.
உன் பிள்ளை முனீஸ்வரன்ட்ட போகுமா? முனீஸ்வரர் ஆலயத்துக்கு போகுமா?
போக சொல்லிடுவோம் சாமி. போகலை இது வரைக்கும் போகல.
ஓ, இதுக்கு முன்னால் போயிருக்கா, போகுமான்னு தான் கேட்டேன்.
இல்லை, போனதில்லை.
போக வேணாம், அதுக்காக சொல்ல வரேன்.
சரிங்க சார்.
போயிட்டு.